பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய மாதத்தை ஆண்டவர் காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். புதிய திருச்சபை ஆண்டுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நமக்கு திருச்சபையினுடைய புதிய ஆண்டுக்குள்ளாக நாம் என்ன செய்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். பதினோரு மாதங்கள், ஜனவரியிலிருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் ஆண்டவர் நம்மை பதினோரு மாதங்கள் கண்ணின் மணியை போல பாதுகாத்து வந்தார் அல்லவா? அதற்கு முதலாவது ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாமா? எசப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. பதினோரு மாதங்கள் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்த போதும் எங்கேயும் நம்மளை கைவிடாம நம்முடைய கரத்தை பிடித்து பாதுகாத்தார் அல்லவா? அவருக்கு நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக என்றைக்குமே இருப்போம். இந்த நாளிலும் கூட இந்த மாசத்திலே நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமான இறை வார்த்தை அது ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். எல்லாரும் ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். இந்த மாசத்துல நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய வாக்குத்தத்தமான வார்த்தை அதுதான். நீங்க மகிழ்ச்சியாய் புறப்பட்டு, நீங்க எங்க போனாலும் என்ன செய்வோம், நம்ம மகிழ்ச்சியா கிளம்புவோம் இல்லையா? ஒரு திருமண வைபவத்துக்கு சொல்லுறோம், மகிழ்ச்சியா கிளம்புவோம். ஒரு டூர் போறோம், மகிழ்ச்சியா கிளம்புவோம். நமக்கு பிடிச்ச இடங்களுக்கு எல்லாம் போகிறோம், மகிழ்ச்சியா கிளம்புவோம். அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். நீங்க எங்க போனாலும் அது மகிழ்ச்சியான காரியங்களாக இருக்கும். வருத்தத்துக்குரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில நம்ம நடைபெறாது என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை இன்று ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். நீங்க மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமா, ஒருவேளை நான் மகிழ்ச்சியாய் கிளம்பி போயிட்டு போற இடத்துல சமாதானம் இல்லைன்னா நான் ரொம்ப வருத்தப்படுவேன், நான் ரொம்ப வேதனைப்படுவேன். நான் எவ்வளவு சந்தோஷமா நான் போனேன், ஆனா அந்த இடத்துல எனக்கு சமாதானம் இல்லாம போயிடுச்சேன்னு சொல்லி நம்ம வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஒருவேளை உருவாகி இருந்திருக்கலாம். இனிமே என்ன செய்யறார் ஆண்டவர்? அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிறார். நீங்க மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாக கொண்டு போகப்படுவீர்கள். எந்த பிரச்சனையும் இல்லாம போன இடத்துல இன்னும் மகிழ்ச்சியாக சமாதானமாக இருந்து விட்டு உங்களுடைய இல்லம் திரும்புகின்ற பொழுது ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தோடு திரும்பி வருவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை இன்று ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில எல்லா நாள்லையும் நீங்க எங்க போனீங்கனாலும் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையுமே இந்த விதமான ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்க எப்பொழுதும் போனாலும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு கூட, எங்க போனாலும் சமாதானத்தோடு கூட நாங்க இருப்பதற்கான தேவ பலனை நீங்க அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை பிடித்துக் கொண்டிருக்கிற வேளையில, உம்மை நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற வேளையில நாங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவோம் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏசாயா தீர்க்கதரிசி நீங்க உணர்த்துறதை போல எங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நாங்கள் எங்க போனாலும் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்பட தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நம்ம எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.